இராணுவ தலையீட்டை நிறுத்துங்கள், அமெரிக்காவின் 7 நட்பு நாடுகளுக்கு வடகொரியா கடும் எச்சரிக்கை. தெற்கு ஆஸ்திரேலியாவில் சமூக ஊடகம் பயன்படுத்த சிறுவர்களுக்கு தடை. இந்தோனேசியாவில் கோர விபத்து, கார்கள் மீது பேருந்து மோதியதில் 11 பேர் பலி. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு ஹமாஸ் கடும் கண்டனம். ரஷ்யாவின் தாக்குதலை சந்திக்க மேற்குலகம் தயாராக இருக்க வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஐநா வாகனத்தை இலக்கு வைத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள். வடகொரியாவில் விசித்திர தடை போட்ட கிம் ஜாங் உன். கனடாவில் 5 மாகாணங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. AI தொழில்நுட்பத்தில் திரைப்படமாகும் புடினின் வாழ்க்கை வரலாறு. வடகொரியாவில் விசித்திர தடை போட்ட கிம் ஜாங் உன். வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் நாட்டு மக்கள் மீது விசித்திரமான சட்டங்களை திணிப்பதில் பிரபலமானவர். அந்த வகையில் தற்பொழுது வடகொரியாவில் சிவப்பு உதட்டுச் சாயத்தை தடை செய்யும் நடவடிக்கை ஜனாதிபதி கிம் ஜாங் மேற்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகொரிய ஆட்சி சிவப்பு உதட்டுச் சாயம் மட்டுமல்ல, உலகளவில் பிரபலமான ஃபேஷனையும் தடை செய்ய சட்டங்களை இயற்றியதாக கூறப்படுகிறது. இந்த சட்டத்தை மீறும் பெண்கள் கடுமையான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறது. வடகொரியாவில் முதலில் இராணுவம் என்ற கருத்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அனைத்து வடகொரியர்களும் ஒருவருக்கொருவர் பிரித்தறிய முடியாத வகையில் வாழ வேண்டும். மேலும் கவர்ச்சியின் அடையாளமாக சிவப்பு உதட்டுச் சாயத்தை தடை செய்ய கிம் ஜாங் உன் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கனடாவில் 5 மாகாணங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கனடாவின் 5 மாகாணங்கள் மற்றும் ஒரு பிராந்தியத்துக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காற்றின் தரம் மாசடைவு குறித்து இவ்வாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவின் மேற்கு பகுதியில் நிலவி வரும் காட்டுத்தீ பரவுகை காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. British Columbia, Alberta, Saskatchewan, Ontario, Quebec மாகாணங்களிலும் வடமேற்கு பிராந்தியத்திலும் காற்றின் தரம் மாசடைதல் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் காட்டுத்தீ பரவுகை பருவகாலம் ஆரம்பமாகியுள்ளது. கனடாவில் தற்பொழுது சுமார் 90 இடங்களில் காட்டுத்தீ பரவியுள்ளதாகவும் இதில் 12 இடங்களில் நிலவி வரும் காட்டுத்தீயானது கட்டுக்கு அடங்காதவை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. AI தொழில்நுட்பத்தில் திரைப்படமாகும் புடினின் வாழ்க்கை வரலாறு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினின் வாழ்க்கை வரலாறு சினிமா படமாக தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவரின் வாழ்க்கை வரலாறு தற்பொழுது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் இந்த படத்தில் புடினுடைய பாத்திரத்தை போலந்தைச் சேர்ந்த நடிகர் ஏற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடிகர் படப்பிடிப்பில் நடித்த பின்னர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் அவரது முகத்தை புதினாக மாற்றியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இந்த படத்தில் புடினின் அரசியல் செயல்பாடுகள், உக்ரைன் மீது போர் தொடுக்க எந்த முடிவு உள்ளிட்ட அவரது வாழ்க்கையில் நடந்த பல உண்மை சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. படவேலைகள் இறுதிக்கட்டத்தினை எட்டியுள்ள நிலையில் படத்தின் திரை முன்னோட்டத்தை கேன்ஸ் திரைப்பட விழாவில் வெளியிட்டு சர்வதேச கவனத்தை ஈர்க்க படக்குழுவினர் திட்டமிட்டிருக்கின்றனர். புடினின் வாழ்க்கை படம் இந்த ஆண்டு இறுதியில் திரைக்கு வர இருக்கிறது. இந்த படம் விறுவிறுப்பான அரசியல் ரீதியான படமாக இருக்கும் என்று படக்குழுவினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு ஹமாஸ் கடும் கண்டனம். காசாவில் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கி 7 மாதங்களை கடந்து நடைபெற்று வருகிறது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் நடத்தி வரும் மும்முனை தாக்குதலுக்கு படுகொலை செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 35,000 தாண்டி இருக்கிறது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரில் உயிருக்கு பயந்து லட்சக்கணக்கான மக்கள் தங்கியிருக்கின்றனர். ஹமாஸ் போராளிகள் கட்டுப்பாட்டில் உள்ள கடைசி நகரமான ரஃபாவில் இறுதிக்கட்ட தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்திருக்கிறது. இங்கு தாக்குதல் நடத்தினால் ஏராளமானவர்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதால் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் அனைத்தும் எடுக்கப்பட்டு வருகிறது. எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் இரு தரப்பிலும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ரஃபாவில் தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து வரும் அமெரிக்காவும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இதையும் மீறி கடந்த சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் நடத்திய தாக்குதலுக்கு 19 பேர் பலியாகி இருக்கின்றனர். இதனால் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது. ஹமாஸ் அமைப்பினர் பிடியில் இன்னும் 100க்கும் மேற்பட்டவர்கள் பிணை கைதிகளாக காணப்படுகின்றனர். இவர்களை மீட்கும் வரை போரை நிறுத்த மாட்டோம் என கூறி இஸ்ரேல் இதுவரை 34,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்துவிட்டது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் போர் நிறுத்த கோரிக்கையை ஏற்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தயாராக இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இதுவரை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளை செய்து வருகிறது. ஒருபுறம் காசாவிற்கு ஆதரவு வழங்குவது போல் கூறி இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளையும் செய்து வருகிறது. ஆனால் தற்போதைய நிலையில் இஸ்ரேல் ரஃபா மீது தாக்குதல் நடத்துவதாக கூறுகையில் அமெரிக்கா அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. தனது முடிவில் அவர் பிடிவாதமாக இருந்து வருகிறதாகவும், இந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலின் போது ஹமாஸ் அமைப்பினரால் பிணை கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டவர்களை விடுவித்தால் காசாவில் நாளையே போர் நிறுத்தம் சாத்தியமாகும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கருத்து தெரிவித்துள்ளார். ஜோ பைடனின் இந்த கருத்துக்கு ஹமாஸ் அமைப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அந்த அமைப்பு சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், அமெரிக்க அதிபரின் இந்த நிலைப்பாட்டை நாங்கள் கண்டிக்கின்றோம். இது பல சுற்றுகளாக நடந்து வரும் பேச்சுவார்த்தையில் ஒரு பின்னடைவாக இதை நாங்கள் கருதுகின்றோம் என்று கூறப்படுகிறது. தெற்கு ஆஸ்திரேலியாவில் சமூக ஊடகம் பயன்படுத்த சிறுவர்களுக்கு தடை. இன்றைய நவீன உலகில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தாதவர்களே இல்லை என்ற அளவுக்கு அது முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே சமயம் இதனை பயன்படுத்துவதால் பல்வேறு தீமைகளும் ஏற்படுகின்றன.
குறிப்பாக குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம், மன வளர்ச்சிக்கு சமூக ஊடகங்கள் பெரும் தீங்கு விளைவிக்கிறது. மேலும் சமூக ஊடகங்களிலேயே அவர்கள் மிகுதியான நேரத்தை வீணடிக்கின்றனர். எனவே ஆஸ்திரேலியாவிலேயே முதன்முறையாக தெற்கு ஆஸ்திரேலியா மாகாணத்தில் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்படும் என முதல் மந்திரி பீட்டர் மணிலஸ்காவ் அறிவித்துள்ளார். அதன்படி சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த பெற்றோரின் ஒப்புதல் அவசியம் எனவும் இதற்கான நடைமுறையை ஆராய உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி ராபர்ட் பிரெஞ்ச் தலைமையிலான ஒரு குழுவையும் அரசாங்கம் நியமித்திருக்கிறது. அரசின் இந்த அறிவிப்புக்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஐநா வாகனத்தை இலக்கு வைத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள். ரஃபா மீதான இஸ்ரேலின் படையெடுப்பில் மனிதாபிமான உதவியாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என ஐநா வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அந்தோனியோ குத்ரஸ் அவரது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள இடுகையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐநா பணியாளர்கள் மீதான அனைத்து தாக்குதல்களையும் நான் கண்டிக்கின்றேன். உடனடி மனிதாபிமான போர் நிறுத்தம் மற்றும் அனைத்து பணைய கைதிகளை விடுவிக்கவும் எனது அவசர வேண்டுகோளை மீண்டும் வலியுறுத்துகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் ஐநா என தெளிவாக குறிப்பிடப்பட்ட வாகனத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பாதுகாப்புத்துறையைச் சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அன்டோனியோ குட்ரஸ் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் தாக்குதலை சந்திக்க மேற்குலகம் தயாராக இருக்க வேண்டும். உக்ரைன் போரில் தனது இராணுவ வீரர்களின் இழப்பை ரஷ்யா சந்தித்த போதும் மேற்கு நாடுகளை எவ்வாறு தோற்கடிப்பது என்பதை புடின் தரப்பு கற்றுக்கொள்கிறது என அமெரிக்க இராணுவம் தெரிவித்திருக்கிறது. உக்ரைன் மீது ரஷ்யாவின் படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து ரஷ்ய படைகளின் இறப்பு எண்ணிக்கை 4,65,000க்கும் அதிகம் என பிரித்தானியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய அமெரிக்க இராணுவத்தின் we corps படை போலந்தில் நிலை கொண்டுள்ள நிலையில் அதன் தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் சார்லஸ் கோஸ்டான்சா ரஷ்யா இராணுவம் குறித்து மேற்கொண்ட கருத்தை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், உக்ரைன் படையெடுப்புக்கு முன்பிருந்தே ரஷ்யாவின் இராணுவம் பலத்த துருப்பு இழப்புகளை சந்தித்திருக்கிறது. மேலும் மேற்கத்தைய போர் நுட்பங்கள் மற்றும் உபகரணங்களை எவ்வாறு தோற்கடிப்பது என்பதை ரஷ்யா கற்றுக்கொள்கிறது. ரஷ்யா நிறைய இழப்புகளை சந்தித்திருக்கிறது. அவற்றை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் மறுகட்டமைப்பதற்கும் சிறிது நேரம் எடுக்கும் என்ற தவறான எண்ணம் கொஞ்சம் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். எனக்கு அந்த பார்வையில்லை. ரஷ்யாவின் படைகள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளன. அவர்கள் மேற்கத்தைய நுட்பங்களை பயன்படுத்துகிறார்கள். எவ்வாறு நவீன தாக்குதலை தோற்கடிப்பது என்பதை ரஷ்யா கற்றுக்கொள்கிறது. மேலும் நாங்கள் விரைவாக தயாராக இருக்க வேண்டும் என நினைக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இராணுவ தலையீட்டை நிறுத்துங்கள். அமெரிக்காவின் 7 நட்பு நாடுகளுக்கு வடகொரியா கடும் எச்சரிக்கை. அமெரிக்காவின் கூட்டணி நாடுகளான England, Canada, German, France, New Zealand மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிடம் ஆசிய பசிபிக் பகுதியில் இராணுவ தலையீட்டை உடனடியாக நிறுத்திக் கொள்ளும்படி வடகொரியா எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கடந்த ஏப்ரலில் கொரிய தீபகற்ப பகுதி அருகே கடல்வழி பகுதிகளில் தென்கொரியா மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் கூட்டாக ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டன. தென்கொரியா மற்றும் ஜப்பானுடன் சேர்ந்து கடந்த மாதம் அமெரிக்காவும் 2 நாட்கள் கடற்படை பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் ஆஸ்திரேலியாவின் ஹெலிகாப்டர் ஒன்று வடகொரிய பகுதியில் ஆய்வில் ஈடுபட்டுள்ளது. இதனை சர்வதேச வான்வெளியில் வைத்து சீனாவின் போர் விமானம் வழிமறித்ததாகவும் கடந்த அக்டோபரில் இதே போன்ற சூழலில் கனடாவின் விமானம் ஒன்று இடைமறிக்கப்பட்டது. வடகொரியாவுக்கு எதிரான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தடை மற்றும் தீர்மானங்களை அமுல்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அப்போது தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஐநாவின் தடைகளை மீறும் செயலை கண்காணிக்கின்றோம் என்ற பெயரில் அமெரிக்காவின் நட்பு நாடுகள் ஆசிய பசிபிக் பகுதியில் இராணுவ தலையீட்டில் ஈடுபடும் செயலை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வடகொரியா கூறியிருக்கின்றது. வடகொரியா தன்னுடைய இறையாண்மையை பாதுகாக்க முழு அளவிலான தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கத்திய நாடுகள் காரணமேயின்றி மற்றும் கண்மூடித்தன கொள்கைகளால் அமெரிக்காவை பின்பற்றுவது என்பது அவர்களுடைய சொந்த நலன்களுக்கு தீங்கு ஏற்படுத்தும் செயலாகும் என்ற உண்மையை புரிந்து சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று வடகொரியா தெரிவித்துள்ளது. மண்டல அளவிலான பதற்றங்களை தூண்டும் செயலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. 2022ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே கொரிய தீபகற்ப பகுதியில் பதற்றங்கள் அதிகரித்தே காணப்படுகின்றன. அணு ஆயுத ஏவுகணைகள் உட்பட ஆயுத பரிசோதனைகளை வடகொரியா அதிகரித்திருக்கிறது. அமெரிக்கா மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளை எதிரிகளாக கருதும் வடகொரியா அந்த நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயுத தொழிற்சாலைகளுக்கு கிம் ஜாங் உன் நேரில் சென்று பார்வையிட்டிருக்கின்றார். உயர் ரக துப்பாக்கிகள் மற்றும் ஏவுகணை லாஞ்சர்கள் உள்ளிட்ட ஆயுதங்களை தனிப்பட்ட முறையில் ஆய்வு மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவருடன் சகோதரி கிம் யோ ஜாங் உள்ளிட்ட உயரதிகாரிகளும் சென்றிருந்தனர். இந்த ஆய்வில் ஆயுதங்களின் தரம் பற்றி கிம் புகழ்ந்து கூறியதுடன் உற்பத்தி திட்டங்களை தடையின்றி அமுல்படுத்தும்படி தொழிற்சாலைகளை கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.